வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சென்னை வடகிழக்கு மாவட்டம் கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் MLA BSc BL அவர்கள் அறிவுறுத்தலின்படி பகுதி கழக நிர்வாகம் ஒப்புதலோடு 1வது வார்டு சார்பில் அவைத்தலைவர் முனுசாமி தலைமையில் வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு. சிவகுமார் மற்றும் வார்டு நிர்வாகிகள் முன்னிலையில் காமராஜர் நகரில் அமைந்துள்ள ஆதரவற்ற இல்லத்தில் கேக் வெட்டி அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தாழங்குப்பம் பேருந்து நிலையம் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் சத்தியவாணி முத்துநகர் கிராம 2வது தெருவில் அமைந்துள்ள கழக கொடிக்கம்பம் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் நா. திருசங்கு அவர்களும், திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக துணை செயலாளர் குரலரசன் அவர்களும், மாவட்ட வர்த்தகணி துணை அமைப்பாளர் லயன் தியாகராஜன் அவர்கள், கழக நிர்வாகிகள், அனைத்து அணி நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர் அணியினர், கழக தோழர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.